ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினாம். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊரு கயலுகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய். ஆ. இது திருப்பாவை பாசுரம் மூன்று. பாடியவர் ஸ்ரீமதி பி எஸ் ஹேமலதா.